சுவிட்சர்லாந்தின் பிரதான செய்திகள் முதல் பிராந்திய செய்திகள் வரை உடனுக்குடன் வழங்கும் ஒரே ஒரு தமிழ் இணையதளம் Swiss Tamil twenty four dot com. சுவிட்சர்லாந்தின் அரசியல், சட்டம், கல்வி முறை போன்ற தகவல்களோடு எம்மவரின் படைப்புகள், நிகழ்வுகள் மற்றும் கலை கலாச்சார விடயங்களையும் அறிந்து கொள்ள இப்பொழுதே பார்வையிடுங்கள். triple W dot Swiss Tamil twenty four dot com.
Swiss Tamil T V ஊடக சொந்தங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் karunas. சுவிட்சர்லாந்து வாழ் தாய் தமிழ் உறவுகளுக்கு மருத்துவ போராளிகளின் வாழ்வியலை சொல்லும் சல்லியர்கள் திரைப்படம் இருபத்தி அஞ்சு ஜனவரி ஒன்னாம் தேதி உலகெங்கிலும் வெளியிடப்பட இருக்கக்கூடிய நிலையில் எமது மக்களின் கருத்துக்களை அறியும் வகையிலும் அதனை உலகுக்கு தெரிவிக்கும் வகையிலும் சுவிஸ் நாட்டில் முதல் முறையாக உங்களுக்காக வருகின்ற பதினேழு பதினொன்று இருபத்தி நாலு அன்று ஞாயிற்றுக்கிழமை ஐந்து நாற்பத்தி அஞ்சு மணிக்கு திரையிட இருக்கிறேன். உங்களை ஆவலோடு எதிர்பார்க்கிறேன். நன்றி, வணக்கம்.
சல்லியர்கள் திரைப்படம் முதல் முறையாக சுவிட்சர்லாந்தில். தமிழீழ விடுதலை போராட்டத்திலும் எம் மக்கள் மீதான ஸ்ரீலங்கா பேரினவாத அரச படைகளின் இன அழிப்பிலும் மருத்துவ போராளிகளின் சேவையும் அர்ப்பணிப்பும் தியாகங்களும் அளப்பரியது. அத்தகைய மருத்துவ போராளிகளின் அர்ப்பணிப்பையும் தியாகத்தையும் உலகறிய செய்யும் வகையில் சல்லியர்களினும் மிகவும் அற்புதமான முழுநீள திரைப்படத்தை இயக்குனர் கிட்டு அவர்களின் இயக்கத்தில் தயாரித்துள்ளார் நடிகரும் தமிழ் தேசிய உணர்வாளருமான karunas அவர்கள். எமது விடுதலை போராட்டம் பற்றிய போதிய புரிதல் இல்லாமல் எமது மக்களுடனான கலந்துரையாடல்கள் எமது போராளிகளின் ஆலோசனைகளை நாடாமல் வரும் வர்த்தக நோக்கில் தமிழ்நாட்டிலிருந்து பல திரைப்படங்கள் வெளிவந்து கொண்டிருக்கும் சூழலில் எமது போராட்டத்தின் மகத்துவத்தையும் தனித்துவத்தையும் ஆழமாக கற்றறிந்தும் அதற்கு மேல் திரைப்பட உருவாக்கத்தின் ஒவ்வொரு கட்டத்திலும் எமது போராளிகள் அரசியல் செயற்பாட்டாளர்களின் ஆலோசனைகளையும் வழிகாட்டல்களையும் கேட்டறிந்து மிகவும் நேர்மையாகவும் நேர்த்தியாகவும் தயாரிக்கப்பட்டதுதான் இந்த சல்லியர்கள் திரைப்படம்.
பலவா, எங்களுக்கு முன்னாடி தலையை மட்டும் குனிஞ்சிராதரா.
இந்த திரைப்படத்தை உலகெங்கும் வாழும் தமிழர்களிடத்திலும் சர்வதேச திரைப்பட பார்வையாளர்கள் மனிதநேய செயற்பாட்டாளர்களிடமும் கொண்டு போய் சேர்ப்பது புலம்பெயர்ந்து வாழும் ஈழத்தமிழர்களின் தலையாய கடமையாகும். இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஜனவரி முதலாம் தேதி உலகெங்கும் சல்லியர்கள் திரைப்படம் வெளியிடப்பட இருக்கும் நிலையில் எமது மக்களின் கருத்துக்களை அறியும் வகையிலும் அதனை உலகுக்கு தெரிவிக்கும் வகையிலும் குறித்த சில நாடுகளில் இந்த திரைப்படத்தின் சிறப்பு காட்சிகள் காண்பிக்கப்படுகின்றன. அதன் முதற்கட்டமாக சுவிஸ் நாட்டில் பதினேழு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று சூரிச் மாநகரில் இந்த திரைப்படம் திரையிடப்படுகிறது. தற்பொழுது சுவிஸ் நாட்டுக்கு வந்துள்ள நடிகர் karunas அவர்கள் இந்த சிறப்பு திரையிடலில் கலந்து கொண்டு மக்களுடன் கலந்துரையாடவும் உள்ளார். நூற்று அறுபது பார்வையாளர்களுக்கான இருக்கைகளை உள்ளதால் சிறப்பு திரையிடலில் கலந்து கொள்ள விரும்புவோர் தமது இருக்கைகளை முன்கூட்டியே பதிவு செய்து கொள்ளுங்கள். சுவிட்சர்லாந்தில் இடம்பெறும் உங்கள் கலை கலாசார நிகழ்வுகளையும் எமது ஊடகத்தில் வெளியிட எங்களை தொடர்பு கொள்ளுங்கள்.